வணக்கம், ஆஸ்ட்ரோ தமிழ் லியோ சேனல். நான் உங்கள் லியோ எம் சிவராமன். இன்றைய ராசி பலன் 18 Dec 2025, 18 Dec 2025. நம்ம சேனலில் வந்து 2026க்கான ராசி பலன் எல்லாம் போட்டிருக்கோம். மேலும் வந்து மாத பலன்களும் வந்துட்டுருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். இது உங்களோட சேனல், ப்ளீஸ் ப்ரோமோட் பண்ணுங்கள். இப்போ ராசி மண்டலத்துக்கு நேரடியாக போயிடுவோம். இன்றைக்கி ராசி மண்டலத்தில் வந்து குரு பகவான் வந்து மிதுனத்தில் கண்டினியூ பண்ணுறாரு. கேது பகவான் வந்து சிம்மத்தில் இருக்கிறார். விருச்சகத்தில் வந்து 3 கிரகங்கள், சந்திரன், சுக்கிரன், புதன் 3 பேரும் இருக்காங்க. தனுசில் வந்து சூரியன், செவ்வாய் 2 கிரகங்கள் இருக்குது. கும்பத்தில் ராகு பகவான் அங்கேயே இருக்கார். சனீஸ்வர பகவான் மீனத்தில் இருக்கார். இதாங்க கிரக நிலவரம். இப்போ ஸ்ட்ரைட்டாக மேஷ ராசிக்கு போயிடுவோம். என் அருமை மேஷ ராசி நேயர்களே, இன்று சந்திராசிரமம் உங்களுக்கு நீடிப்பதால் நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக இருக்கிறது. சந்திராசிரமத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். தேவையான அளவு நீராகாரத்தை எடுத்துக்கொண்டு நல்ல மூச்சு பயிற்சி செய்தால் சந்திராஷ்டமத்தில் இருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்பதை மறந்துவிட வேண்டாம். சந்திரன், புதன், சுக்கிரன் இணைந்திருப்பதால் விருச்சகத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களும் மன அழுத்தங்களும் தரும். எனினும் அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். 9ஆம் வீட்டில் செவ்வாய் சூரியன் இருப்பதால் தந்தை வழி உறவுகளில் சிறு சிறு மனஸ்தாபங்கள் வரலாம். குருவின் பார்வை ஓரளவுக்கு நிம்மதி இருந்தாலும் இன்று பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது உங்களுக்கு கௌரவத்தை காக்கும். பயணங்களின் போது உடைமைகளை கவனமாக பார்த்து கொள்ளவும். மாலை நேரத்தில் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு தடைகளை நீக்கி நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமையும். என் அருமை ரிஷப ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் சந்திரன், சுக்கிரன், புதன் 3 கிரகங்கள் அமைந்திருப்பதால் வலுவான ஒரு அமைப்பாக காணப்படுகிறது. இன்று மகிழ்ச்சி பொங்கும் நாளாக அமையும் சார். கூட்டுத் தொழிலில் எதிர்பார்த்ததை விட லாபங்கள் 2 மடங்காக கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். மிதுன குருவின் அருளால் கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். 8ஆம் வீட்டில் சூரியன் இருப்பதால் வெளியூர் பயணங்களின் போது சற்று விழிப்புடன் இருப்பது மிகவும் அவசியம். உத்தியோகத்தில் உங்களுடைய புத்தி யுத்தியை கேட்டு ஆலோசனையை மேலதிகாரிகள் பாராட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் நீங்கி இன்று ஒற்றுமை பலப்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் ஒரு முக்கிய பிரச்சனையை சுலபமாக முடித்திடுவீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். என் அருமை மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பது உங்களுக்கு பெரும் நன்மையை தரும், நம்பிக்கையை அதிகரிக்கும். 6ஆம் வீட்டில் கிரகங்கள் வலுவாக இருப்பதால் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி நிச்சயம். 7ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் வாழ்க்கை துணையுடன் பேசும்போது மட்டும் சற்று கனிவு தேவை. ராகுவின் சாதகமான நிலைமையால் திடீர் சொத்து சேர்க்கையும் உண்டாக வாய்ப்புகள் அதிகம்.
உத்தியோகத்தில் உங்கள் வேலைப்பளு குறைத்தாலும் புதிய பொறுப்புகள் தேடி வரும். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். இன்று நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் எதிர்காலத்தில் உங்களுக்கு பெரும் நற்பெயரை பெற்றுத்தரும் என்பதில் ஐயமில்லை. இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கடக ராசி அன்பர்களே, ஐந்தாம் வீட்டில் கிரகங்கள் குவிந்து இருப்பது இன்று உங்களுக்கு புத்திசாலித்தனமான வெற்றிகரமான செய்திகள் வந்து சேரும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த முட்டுக்கட்டைகள் விலகி அனுகூலமான சூழ்நிலை உருவாகும். ஆறாம் வீட்டில் செவ்வாயும் சூரியனும் இருப்பதால் மறைமுக எதிரிகள் மறைந்து ஓடுவார்கள். எதிரிகளை நேருக்கு நேர் மோதி வெற்றி காணும் நேரமாக இந்த நாள் அமையும். குருவின் 12ஆம் இடத்து சஞ்சாரத்தால் சுபகாரியங்களும் சுப செலவுகளும் இன்று நடக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. வேலையில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும் மற்றும் குழந்தைகளின் முன்னேற்றம் மனநிறைவு தரும். இன்று உங்கள் மனதுக்கு பிடித்த செய்திகள் வந்து சேரும். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை சிம்ம ராசி அன்பர்களே, இன்று ராசியில் கேது இருந்தாலும் நான்காம் வீட்டு கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் சொத்து வாங்குவது போன்ற முக்கிய முடிவுகளை எடுக்கலாம் சார். குருவின் லாபஸ்தானமாக பார்வை இருப்பதால் உங்களுக்கு நிதி நிலைமையும் சீராக இருக்கும். மனக்கவலையை போக்கும். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் மற்றும் சூரியன் இருப்பதால் பிள்ளைகளின் உடல் நலனில் மட்டும் சிறு அக்கறை காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஊதிய உயர்வுக்கு வாய்ப்புகள் அதிகம் மற்றும் உறவினர்கள் வருகையால் வீட்டில் குதூகலமான ஒரு நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் உண்டு. உங்கள் நீண்டகால திட்டம் இன்று வெற்றிகரமாக தொடங்குவீர்கள். எதிலும் துணிச்சலுடன் செயல்பட்டு வெற்றி காணும் இனிய நாளாக அமையும். என் அருமை கன்னி ராசி அன்பர்களே, இன்று உங்கள் தைரியஸ்தானம் பல மடங்கு அதிகரிக்கும் சார். மூன்றாம் வீட்டில் கிரக சேர்க்கைகள் இருப்பதால் இன்று உங்கள் பேச்சாற்றலால் கடினமான வேலைகளையும் சுலபமாக முடித்து காட்டுவீர்கள். நான்காம் வீட்டில் செவ்வாய் சூரியன் இருப்பதால் வீடு மாற்றங்கள் அல்லது வாகனங்கள் பராமரிப்பு செலவுகளும் வர வாய்ப்புகள் உள்ளது. 10ஆம் வீட்டில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் தொழிலில் புதிய நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு முன்னேறுவீர்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இன்று கண்டிப்பாக வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. உங்கள் மதிப்பும் கௌரவமும் இன்று உயரும். நல்ல தர்ம காரியங்களை இன்று செய்வதன் மூலம் உங்களுக்கு புண்ணியம் பல மடங்கு அதிகரிக்கும். குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும் நாள் இன்று. இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கும் இரண்டாம் இடத்தில் 3 கிரகங்கள் சந்திரன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து இருப்பதால் வீட்டில் தனயோகங்கள் கூடி வர வாய்ப்புகள் அதிகம். இன்று உங்கள் வருமானம் திருப்திகரமாக இருக்கும் சார். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனிதே நடைபெறும். மூன்றாம் வீட்டு செவ்வாய் இருப்பதால் சகோதரர் வழியில் ஆதாயம் உண்டு. உங்கள் ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் இருப்பதால் தகப்பனார் வழி சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேலும் உங்கள் வெளிவட்டார தொடர்புகள் செல்வாக்கு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். தூர தேச உறவினர்களிடமிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்து. என் அருமை விருட்சக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்திருப்பது இன்று உங்களுக்கு ஒரு பொன்னான நாளாக அமையப் போகிறது. எதையும் துணிச்சலுடன் செய்து முடிப்பீர்கள். இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் கோபத்தை குறைத்து நிதானமாக பேசுவது மிகவும் நல்லது. எட்டாம் வீட்டில் குரு இருப்பதால் ராகுவின் பலத்தால் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு முழுமையாக கிடைக்கும். பழைய கடன்கள் வசூலாகும். உடல் ஆரோக்கியத்திலிருந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். இன்று உங்கள் மனதிற்கு பிடித்த ஒரு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலேயே செவ்வாய் சூரியன் இணைந்து இருப்பதால் இன்று நீங்கள் அதிக ஆற்றலுடன் செயல்படுவீர்கள். உஷ்ணம் சம்பந்தப்பட்டமான உபாதைகள் வராமல் இருக்க நீராகாரங்களை அதிகமாக எடுத்துக்கொள்ளவும். 12ஆம் வீட்டில் கிரகங்கள் மறைந்திருப்பதால் சுபகாரியங்களுக்கான தாராளமாக செலவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் வீட்டில் குரு பார்வை உங்கள் ராசியை பார்ப்பதால் கவலைகள் மறையும். திருமண பேச்சுவார்த்தைகளுக்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளது. சுப செய்திகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உங்கள் வேலை திறமை மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக அமையும். கூட்டாளிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். இன்று எடுக்கப்படும் முயற்சிகள் யாவும் வெற்றியில் முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் சார். என் அருமை மகர ராசி அன்பர்களே, லாபஸ்தானத்திலும் 11ஆம் வீட்டிலும் கிரகங்கள் குவிந்திருப்பதால் இன்று நீங்கள் அபரிதமான வளர்ச்சியை அடைவீர்கள். தொழிலில் எதிர்பார்த்ததை விட அதிக பல மடங்கு லாபம் பெருக வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே. 6ஆம் வீட்டில் குரு பகவான் இருந்தால் கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும்.
ராகுவின் இரண்டாம் இடத்து சஞ்சாரத்தால் திடீர் அதிர்ஷ்டங்களுக்கு வாய்ப்புகளும் உள்ளது. உத்தியோகத்தில் எதிர்பாராத இடமாற்றம் அல்லது சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்களின் உதவி உங்களுக்கு பல மடங்கு இருக்கும். இன்று நீங்கள் எதிலும் முதன்மையாக நின்று வெற்றி பெறுவீர்கள். புதிய முதலீடுகளுக்கு இன்று ஏற்ற நாள். இந்த நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். என் அருமை கும்பராசி அன்பர்களே, உங்கள் தொழில் ஸ்தானத்தில் 3 கிரகங்கள் சந்திரன், புதன், சுக்கிரன் சேர்ந்திருப்பது உங்களுக்கு ஒரு சிறந்த நிர்வாகத் திறமை இன்று வெளிவரும். வேலையில் புதிய யுக்திகளை கையாண்டு மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வியாபாரம் பல மடங்கு உயரும். 11ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் ரியல் எஸ்டேட் மற்றும் பூமி சம்பந்தப்பட்ட தொழில்களில் பெரும் லாபங்கள் கிடைக்கும். 5ஆம் வீட்டில் குரு பகவான் இருப்பதால் பிள்ளைகள் வழியில் சுப செலவுகள் வந்து சேரும். ராசியில் ராகு பகவான் இருந்தாலும் உங்கள் அனுபவ அறிவால் எதையும் சமாளிப்பீர்கள். வருமானம் திருப்திகரமாக இருக்கும் மற்றும் புதிய முதலீடுகளுக்கு இன்று ஏற்ற நாள். சமூக பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு இன்று புதிய கௌரவமான பதவிகள் தேடி வர வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் இன்று கைகூடும். என் அருமை மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சனி சஞ்சரித்திருந்தாலும் 9ஆம் வீட்டில் சந்திரன், சுக்கிரன், புதன் என்று 3 கிரகங்கள் சேர்ந்திருப்பதால் உங்களுக்கு ராஜயோகத்தை தரும் என்று. பாக்கியஸ்தானம் வலுவாக இருப்பதால் தொட்டதெல்லாம் பொன்னாகும். 10ஆம் வீட்டில் செவ்வாய் மற்றும் சூரியன் இருப்பதால் அரசாங்க ரீதியான உதவிகள் எளிதில் கிடைக்கும். 4ஆம் வீட்டில் குரு பகவான் இருப்பதால் வீடு வசதி பெருகும் மற்றும் தாயின் உடல்நிலை சிறப்பாக இருக்கும். ராகுவின் 12ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் ஆன்மீக பயணங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் பொறுப்புகள் அனைத்தையும் செவ்வனை செய்து முடிப்பீர்கள். உங்களுக்காக புது வருட ராசி பலன் 2026க்கான ராசி பலன்கள் மற்றும் மாத பலன்கள் எல்லாமே இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களும் போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணி நீங்கள் எல்லாரும் வந்து பார்த்து மகிழணுன்றது என்னுடைய ஆசை. இது உங்களுடைய சேனல், ப்ளீஸ் ப்ரொமோட் பண்ணுங்கள். இது நீங்கள் தான் ப்ரொமோட் பண்ணணும், ஏன்னா இது உங்களுக்காக உருவாக்கப்பட்ட சேனல். நன்றி, வணக்கம்.